அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் வந்திருக்கிற தோட்டம் தமிழர் கலை கலாச்சார விளையாட்டு கழகத்தினால் வாங்கப்பட்டு செய்யப்படுகின்ற தோட்டத்துக்கு தான் வந்திருக்கின்றேன். அதாவது கழகம் என்று சொன்னால் தமிழ் மன்றம், தமிழ் மக்களால் கூடி அந்த மன்றம் என்று இயங்குகின்றது.
செய்யப்படுகின்ற தோட்டம்.
அந்த மன்றத்துக்கு தலைவராக தான் இமானுவேல் சுரேஷ் அவர்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள், பக்கத்தில் நிற்கின்றார்.
அந்த மன்றத்தின்
அவருடன் தான் இந்த ஒரு தோட்டம் போட்டிருந்தேன். இதை பற்றி அதுக்கு நீங்கள் கேட்ட கேள்விகள் நிறைய பேர் உண்மையில் ஆதரவு கொடுத்து அந்த தோட்டத்தை பார்த்திருக்கின்றீர்கள். மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி. அதில் கேட்கப்பட்ட அன்பர்கள் கேட்ட கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு இந்த காணொளி மூலம் நான் உங்களுக்கு திரும்பவும் சொல்லப்படாத விஷயங்கள் சொல்லி அதுக்குரிய விடைகளை தர இருக்கின்றேன். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம். திரும்பவும் நாங்கள் சந்திக்கிறோம்.
ஓ
இப்போ சந்து எங்களோட முன்ச தமிழர் கலாச்சார விளையாட்டுக் கழகம் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வருடம் முப்பது வார வருடம் முப்பதாவது ஆண்டு சில விளை கொண்டாட இருக்கிறோம்.
ம்
அதுக்கு முதல் இந்த கழகம் தோட்டம் பண்ணி கிட்டத்தட்ட பத்து வருஷம் தோட்டங்கள் செய்கிறோம்.
ம்
சில இது தோ பயிர்கள் வருகிறது இல்லை, காரணம் குளிர். மற்ற இப்போ பழையபடி இந்த குளிர் வந்துட்டுது, குளிர் வந்துட்டுது.
குளிர் திரும்ப வந்துட்டுது. ம்
போன முறை போட்ட வீடியோவில் நீங்கள் ஒரு சிலர் கேள்வி கேட்டிருந்தீங்க, அதுக்கான பதிலையும் அதில் இப்போ கேட்க போகிறாங்க. அதுக்கு என்னால் முடிஞ்சதையும் எனக்கு தெரிஞ்சதையும் உங்களையும் சொல்கிறேன்.
தெரியும்.
நானும் பல வீடியோக்கள் பார்த்துருக்கிறேன். கனடா, கூடுதலாக கனடாவில் இருந்து பல போட்டிருக்கிறேனும் அந்த வீடியோக்களை வீட்டு தோட்டம் என்று சொல்லி கன நிச்சயமாக நல்ல வடிவாக இருக்குது.
ம்
அதுலேருந்து நான் தெரிஞ்சு கொண்டிருக்கிறேன். அது உங்கள்கிட்டையும் தெரிஞ்சது, உங்கள்கிட்டையும் இருந்து தெரிஞ்ச விஷயங்களை நாங்களும் கற்றுக்கொள்ள கொண்டு ஆசைப்படுகிறோம். தொடர்ந்து நாங்கள் இதில் இடக்கடை நேரம் இருக்கிற இடத்துல உங்களுடன் தொடர்பு கொண்டு சில தோட்டத்தை பற்றி அறிய விரும்புகிறோம். நீங்களும் எங்களுக்கு, நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லுவோம்.
இல்லை, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை எங்களுக்கு சொல்லி பண்டமாற்று முறை போல பகிர்ந்து கொள்ளுகிறோம்.
உங்கள் எங்களுக்கு பயிருங்கள். முறைப்ப
இப்போ நாங்கள் இந்த தோட்டத்துக்கு முன்னுக்கு வந்திருக்கின்றோம். முன்னுக்கு தான் இங்கே நிற்கின்றோம்.
முன்பகுதி இது.
முன் பகுதியில் இந்த கட்டிடம் என்ன என்றதும் இது என்னென்னத்துக்கு பாவிக்கின்றோம் என்றதை சுரேஷ் விளக்கமாக சொல்லுவார். இப்ப
இந்த கட்டிடம் வந்து கிட்டத்தட்ட அறுபது ரக்கம் எழுபது பேர் ஒரு கொண்டாட்டம், சிறிய கொண்டாட்டத்துக்கு பாவிக்கலாம். பட் அது எங்களோட காலத்தில் இருக்கிற ஆட்கள், எங்களோட கால ஃப்ரெண்ட்ஸுக்கு நாலஞ்சு பேர் எடுத்து கொடுத்துருக்கிறது. போன கிழமையும் ஒரு கொண்டா இந்த ஃப்ரெண்டோட மகளோட ஒரு ரிசப்ஷன் ஒன்று இங்கே நடந்த சின்னதாக கிடைக்கும்.
ஆ
பிரச்சனை இல்லை. ஒரு அறுபது பேருக்குரியது. நல்ல சம்மரம்னா நல்லது. வெளியிலேயும் இருந்தெல்லாம் கார் பார்க்கிங் கொஞ்சம் வெளியெல்லாம் பார்க் பண்ணணும்.
ஆ
பார்க்கிங் எல்லாருக்கும் ஒரு இருக்கும் கார் கொடுத்துருக்கக்கூடியதுனால அதனால் இன்றைக்கும் ஒரு யாரோ ஒரு ஆள் பார்ட்டி செய்கிறதுக்கு ஆயத்தப்படுத்தி ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கிறோம்.
ஆ ஒழுங்கு பண்ணினோம் ஒழுங்கு பண்ணினோம் உள்ளுக்குள்ளே, அதாவது இந்த இதுக்குள்ள உள்ளுக்குள்ளே எத்தனை பேர் இருக்கலாம், வெளியில எத்தனை பேர்?
யா உள்ளுக்குள்ள கிட்டத்தட்ட அறுபது பேர் இருக்கு.
அறுபது பேரோட செய்யக்கூடியது
யா சம்மரண்டா வெளியால் எங்களுக்கு இந்த வெயில் காலத்தில் வெளியால் இருக்கலாம்.
ஆ
முக்கியமாக இந்த தோட்டத்தில் இருக்கிறவர்கள் பாவிக்கலாம்.
பாவிக்கலாம்.
ஒரு சில நேரத்தில் இந்த நண்பர்களுக்கு எடுத்து கொடுக்கறது கொடுத்துருக்கிறேன்.
ஆ ஆ
கேட்கறது யார் என்றாலும் எடுத்து கொடுத்துருக்கிறேன்.
ம்
அவர்கிட்ட வந்து இந்த தலைவரோட கதைச்சு, இந்த கார்டின் தலைவரோட கதைச்சு ஓகேன்னு சொன்ன அப்புறம் எடுத்துக்கோ.
ம்
இங்கே வந்து சில இறந்தவைகளுக்கு முப்பத்தொன்று செய்யம் எடுத்து கொடுக்கப்பட்டிருக்குது.
ஆ அந்த நாள் கொண்டாட்டம்.
மற்ற பிறந்த நாள் கொண்டாட்டம் அதுகளுக்கு மற்ற கல்யாண வீடுகள் பெருசாக கொண்டாடி அறுபது பேர் என்றபடியாக.
ஆ ஆ ஆ
மற்றும்படி எந்த ஒரு சட்டம் வந்தது வெளியாக்களுக்கு கொடுக்க மாட்டோம்னு நாங்கள் ஒரு வச்சு ஒன்று ரெண்டு பேருக்கு எடுத்து கொடுத்துட்டுருக்கோம்.
இருக்கிறீங்க.
ஏன்னு சொன்னால் முக்கியமான துப்புரவு எப்படி உங்களுக்கு தரப்படும் அப்படி திருப்பி கொடுத்து அங்கேயுமே உங்களுக்கு கோல் தரப்படும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதான் என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் கழகம் என்ற மன்றம் என்ற ரீதியில் குரூப்பாக பதினஞ்சு அப்ப பதினஞ்சுக்கு மேற்பட்ட ஆட்கள் இல்லையா?
அதனால் இப்போ தொடர்ந்து கொடுத்துட்டுருக்கோம். யா
அப்படி இருக்கேக்கிலே எங்களுக்கு ஒரு வசதி, எங்களுக்கு தேவைப்படலையோ அவர் எங்களை மாதிரி அந்த கழகத்தில் மன்றத்தில் உள்ளவே என்று சொல்லி நல்லா அணைஞ்சவைக்கு அந்த அணைவை பொறுத்து எடுத்து கொடுக்கின்றார்.
யா
தொடர்ந்து இதுக்குரிய நாங்கள் பதிலை சொல்லியிருந்தோம். தொடர்ந்து அடுத்த கேள்விக்குரிய அடுத்த கேள்விக்கு போவோம்.
ஓ அடுத்து
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் தொடர்ந்து எல்லாரும் இதுக்குள்ளே வச்சிருக்கிற தோட்டக்காரர்கிட்ட ஒரு க மேலோட்டமாக பார்க்கின்றோம். விண்டர் தொடங்குறபடினால ஒரு புல்லு கூட இல்லாமல் ஒவ்வொருத்தருமே ஆரம்பித்து விட்டார்கள். அந்த தோட்டங்களை நீட்டாக்கி கிளீன் பண்ணி துப்புரவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இதுக்கு பக்கத்துல நாங்க பார்த்தோம்னு சொன்னால், அந்த ஆப்பிளுக்கு ஆப்பிள் மரமோ என்ன பல வகையான மரங்களா இருந்தாலும் அந்த வெள்ளை பெயிண்ட் அடித்திருக்குது. எந்த மட்டத்தை கண்டு பாருங்கோ, அது எல்லாருமே அடித்தால் ஆஹ் மரத்துல உள்ள, அதாவது மரமும் பழுதுபடாது, நிறைய காய் காய்க்கும் என்று சொல்லப்படுது. இது சுரேஷ் உங்களோட கருத்து என்ன? நீங்க அறிந்தது?
நான் நானும் அடிச்சிருக்கேன் இந்த வீட்டில்.
ஆ
மற்றது மரத்துக்கு அடிச்சேன்னு சொன்னால் சொரு தன்மை மாதிரி ஒன்று வேறு மரத்தில், அது பாசித்தன்மையாக அது வராது பெயிண்ட் அடித்தா முக்கியமாக.
ஆ ஆ ஆ வராது. ம்
மற்றது எறும்புகள் ஏறுறதும் குறைவாக இருக்கும்.
ம்
மற்றது வந்து இந்த ஆப்பிள் வந்து ஆப்பிள் மரம் எது ஏதாவது ஒரு பழம் வந்தாலும் நல்ல திறமாக வரும்.
ம்
ஏனென்றால் இங்கே கா எங்களோட கார்டனில் வச்சுருக்கோம், அதில் பெயிண்ட் அடிக்கலை.
ம் ம் மரமும் பழுது பழுதுபட்டு போச்சு.
ஆப்பிள் எல்லாம் சின்னனும் இது புது புது மரம் யா பழுதுபட்டு. ஆனால் இது வெள்ளை அடித்து வச்சுக்கோ நல்லா பெரிய ஆப்பிளாக வருது.
ஆ
பிஎன்என் அந்த அதாவது பிஎஸ்எம் அப்படி தான் நல்ல பெருசாக வருது என்ன.
ஆ ஆ ஆ
அப்போ நாங்கள் இந்த நாட்டில் கட்டாயம் இந்த பெயிண்டை வேண்டி அடிக்கணும்.
ஆ
ஆனால் இதுக்கு வந்து நாங்கள் நான் நார்மலாக ஆயில் பெயிண்ட் அடிக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ
இதுக்கண்டு பெயிண்ட் விற்கிது கடையில். அந்த பெயிண்டை வேண்டி கடை கடை நீங்கள் கடையில் போய் கதைச்சு இதுக்குரிய இடத்துல போய் கதைச்சு நீங்கள் வேண்டலாம்.
ம் பெயிண்ட் விற்கிற இடங்கள்லையோ அல்லது பூக்கண்டு கடைக்கு நீங்கள் டிரெக்டாக நேரடியாக பூக்கண்டு கடைக்கு போனீங்கன்னு சொன்னால் மரங்களுக்கு அடிக்கிற பெயிண்ட்னு சொல்லி சொன்னால் வாங்கலாம்.
வேண்டினா
இப்போ இன்று நேற்று அறிந்திருந்தால் இதற்கு என்ன காரணம் என்று சொல்லி, கடும் வெப்பம் பாதிக்காமலும் கடும் குளிரும் பாதிக்காமலும், அதாவது நாங்கள் வெளில இந்த பூச்சை கலர் பூச்சை பெயிண்ட் அடிக்க இல்லை, கடும் வெயில் வந்தால் திரும்ப தெரிச்சு போயிடுமா, மரத்துக்கு உள்வாங்கப்படாது. அதே மாதிரி குளிரும் கடுமையாக குளிர் தாங்காம அது வெளியேற்றப்படுவதனால இடமெல்லாம் வெடிப்பு வராதாம்.
யா
அந்த வெடிப்பு வந்தால் தான் மரம் பழுதாகி ஒரு பூஞ்சணம் பிடிச்ச மாதிரி வந்து பாசி பிடிச்ச மாதிரி வந்து அந்த வெடிப்புகளால் பூச்சிகள் வந்து மரத்துல உள்ள காய் பிஞ்சுக்கு உள்ளுக்குள்ளேயே ஏறி கூட பழங்கள் பழுதாகுதாம்.
பாசை செருகாகி
இது உங்களுக்கு எல்லாருக்கும் சென்று அடைஞ்சிருக்கும் என்று நினைக்கின்றேன். என்னத்துக்காக இந்த பெயிண்ட் அடிக்கின்றார்கள் என்று. மற்றது நோமலா எங்களுக்கு எடுத்தோன்னா பார்த்தோம்னா உண்மையில ஒரு வடிவா இருக்கும். மரம் கீழ்ப்பக்கம் அலங்கோலம் இல்லாம, வெடிப்பு இல்லாம, உடைவில்லாம, பாசி இல்லாம நீட்டா இருக்கும். இதுதான் காரணம். மழையும் கடும் குளி கடும் குளிரும் கடும் வெயிலும் வந்து அதை பா பாதிக்காது. உடனே அந்த பெயிண்டில் பட்டு தெறிக்குதாமன்று சொல்லி மரம்
ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா முதல் நீங்கள் பெயிண்ட் அடிக்கும்.
ஆ ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா அந்த பெயிண்டை அடிச்சு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் மரம் சிறப்பாகவே வந்து நல்ல த விளைச்சல், அதாவது காயில தரும். இப்ப மரங்களையெல்லாம் பாருங்க. இந்த வீட்டுல தான் நாங்கள் மரம் இன்னொரு மரத்துக்கு பெயிண்ட் அடிச்சிருக்குது, வெள்ளை பெயிண்ட் நல்ல நீட்டா இருக்குது, ஒன்றுமே களவுப்பட்டு போயில்லை விண்டருக்கு. போன வருஷம் தானா அடிச்சது. அப்ப அவைகிட்டயே நேரா கேட்ட என்னத்துக்கு நீங்கள் அடிச்சிருக்கிறீங்கன்ட்டு அவ சொல்லிச்சுன்னா, கடும் விண்டர், அதாவது கடும் குளிர் என்று சொன்னா மரம் அது பழுதா போயிடுமா. மற்றது இந்த மரத்தை பாத்தீங்கன்னு சொன்னா இது ஃப்ளவர் மரம் இங்க சொல்லப்படுறது. இதுல பாருங்க, அந்த பெயிண்ட் அடிக்காதனால மரம் வெடிப்பு, இப்படி கடும் வெயில் பட்டோ திடீரென்று ஒரு குளிர் வரைக்குலையோ அது கூடுதலா இதை தாக்க. மற்றது பாசி, இங்க பாருங்க பாசிகள், இது மூலம்தான் இந்த கீழையும் பாசி பிடிச்சிருக்குது. மரம் கீழே இப்படி பழுதாயினோன்னு இது அப்படியே மேல கொஞ்சம் கொஞ்சமா பரவும். நீங்க இந்த மட்டத்துக்கு அப்படியே கிளை வச்ச மட்டத்துக்கு வடிவா ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா பெயிண்ட் அடிச்சீங்கன்னு சொன்னா மரமுமே ஒரு எப்பவுமே புது மரம் மாதிரி வடிவாயும் இருக்கு, நல்ல விளைச்சலையும் தரும். இப்ப இந்த மரத்துல நீங்க பாக்குறீங்க நிறைய ஆப்பிள். ஆனா இது வேற இனம். அதாவது இங்கே ஆஹ் எத்தனை விதம்ன்ட்டு எனக்கு சொல்ல தெரியாத நிறைய விதம் இருக்கின்றது.
நிச்சயமாக தெரியாது.
அதுல இது சின்ன குட்டி ஆப்பிள், சிவப்பு ஆப்பிள், நிறைய காய்ச்சிருக்குது. அளவுக்கு அதிகமா இதை காய்க்கல. நீங்கள் சாப்பாட்டுக்கு மிஞ்சிட்டுது என்று சொல்லி சொன்னா இதுல ஜூஸ் அடிக்கலாம் நீங்களாவே வீட்டில.
யா
மற்றது இதுல ஆப்பிள் முஸ் என்று சொல்லப்படுறது. ஆப்பிளை துப்புரவாக்கி எல்லாம் தோலை சீவி உள்கொட்டை எடுத்துட்டு அதை வெட்டி அவிச்சு மசிச்சு அதுக்கு சாணி எல்லாம் அடிச்சு சேர்த்து சாப்பிடுவார்கள் ஆப்பிள் முஸ் என்று சொல்லி. நாங்க என்ன செய்வோம் என்று சொன்னால் கூடுதலா அந்த ஆப்பிள் கிடைக்கல பிஞ்சிலேயே ஓரளவு விழுந்தா எடுத்தால் அதை கறிகளுக்கு போடுவோம், புளித்தன்மைக்காக அதை பாவிக்கிறோம் நாங்கள். அப்படியும் சொதிக்கோ ஒரு குழம்புக்கோ பாவிக்கலாம். மற்றபடி ஆப்பிள் முஸ் செய்து சாப்பிடலாம். அதை நாங்கள் இல்லை ஆப்பிள் இல்லாத காலத்துல சாப்பிட்றதுக்கு ஃப்ரிட்ஜில் கூட வச்சு எடுக்கலாம். அடுத்த தோட்டத்தை பார்த்தோம்னு சொன்னா இடக்கிட உருவங்கள் சிலியலா வச்சு ஒவ்வொரு கலர்ஃபுல்லான ரோசாக்கள் வச்சு, மற்றது முன்னுக்கெல்லாம் பாருங்க இப்படி ஒரு வடிவ அழகா சேவ் பண்ணி வெட்டி இருக்கணும்.
அதாவது என்ஜாய் பண்றேன்னு சொல்லிவினோம், அனுபவிக்கிறேன்னு சொல்லிவினோம். இந்த தோட்டத்துக்குள்ள வந்து ஒவ்வொரு வித்தியாசமான கலருகளை பார்த்து வடிவா சோவுக்கு வச்சிருக்கோம். மற்றது பின்னுக்கு முந்திரிய கண்டு இல்லையா சுரேஷ்?
ஓ, முந்திரிய கண்டோ அதெல்லாம் அந்த காய்ச்சி இருக்கு.
முந்திரியோட முந்திரிய கண்டு விட்டரு விண்டருக்கு சேவ் பண்ணி வெட்டுவினமா?
ஓ, எல்லாம் இலையெல்லாம் விழுந்துடும்.
ஓ
இலை இந்த இலையில விழுந்த அப்புறம் இப்போ இந்த தேவையில்லாத கட்டுகளை வெட்டி விட்டால் தான் அடுத்த வருஷம் கூடுதலான கட்டுகள் வரும்.
ஆ வரும். இப்ப இந்த தோட்டத்துல இன்னொரு பக்கத்துல பாருங்க, இப்ப விண்டர் வருதுன்றோடனே எல்லாம் தோட்ட பயிர்கள் எடுத்துட்டு அந்த இங்க இங்க தே அம்மா அதை கிளீன் பண்ணி நீட்டாக்கி கொண்டிருக்கும்.
இங்கே இது என்ன காய்?
மற்றது அதுல பார்த்தீங்கன்னு சொன்னா அது வசமெலோனன் என்று சொல்லப்படுறது அதாப்பழம் என்று சொல்றது பாருங்க இருக்குது.
வசமலவன் தான் இப்போ சின்ன
அதை மட்டும் விட்டுட்டு அதை கொஞ்சம் பெருக்கிறதுக்காக விட்டுருக்குறா அந்த அம்மா.
ஏ
மற்ற இடங்கள் எல்லாம் புல்லு பிடுங்கி நீட்டாக்கி எல்லாம் கொத்தி தண்டு விட்டுருக்குது. மற்றது ஸ்ட்ராபெரி என்று சொல்லப்படுறதும் விட்டு கிடக்குது. தொடர்ந்து இன்னொரு தோட்டத்துக்கு பக்கத்துல வந்திருக்கிறோம். அந்த தோட்டத்துல நீங்க பாத்துருந்தீங்கன்னு சொன்னா பூசணிக்காய். ஏன் சுரேஷ் இப்படி இவ்வளோ பெரிய பூசணிக்காய் விட்டுருக்குது, ஆனா கண்டு மட்டும் சின்னனா இருக்கு, என்ன செய்திருக்கணும்?
அதாவது வந்து என்ன சொல்லணும்னா, இவையல் வந்து பெரிய இந்த பூசணிக்காய் பெருசாக வர்றதுக்கு காரணம் வந்து அவையில் அந்த கெட்டுகளை வெட்டி விடுறது.
ஆ
அப்போ கெட்டுகளை விட்டால் தொடர்ந்து வராது.
காய் வந்த உடனே ஆ
ஓ, காய் வந்த உடனே அவங்களுக்கு ரெண்டு காய் தங்களுக்கு காணும்னு சொல்லி கெட்டுகளை வெட்டியும், கெட்டுகளை விட்டால் பல கெட்டுகள் வந்து இடையால போகும் என்ன அதுகளையும் வெட்டி விட்டுருவாங்க.
ஆ
அப்போ அந்த ரெண்டு காயை வளர்க்குறதுக்காக ஏனெண்டா அநியாயமாக சத்து இலைக்கும் மற்றதற்கும் போகும், சும்மா குளிரும் வந்து அப்போ காய் வந்து சின்னதாக இருக்கும்.
போயிடும். அதுக்கிடையில குளிரும் வந்துடும். ஆ ஆ
அப்போ கட்டுகளை வெட்டி நாங்கள் ஒரு அளவாக கட்டுப்படுத்தி வச்சிருந்தோம்னு சொன்னால் பூசணிக்காய் பெருசாக வரும்.
ஆ பெருசா வரும்.
இப்போ நாங்கள் நேரடியாகவே பார்க்குறோம் அது என்ன எப்படி வச்சிருக்கீங்க
ஆ ஆ நாங்க நட்ட நேரங்கள்ல எங்களுடைய அம்மாவே உந்த பெருசா தான் வர்றது.
இல்லையா?
மற்றது மாரி காலத்துல வீட்டுக்குள்ளே அறைகளுக்குள்ள பாகுபடுத்தி வைப்பினும் ஒரு வருஷத்துக்கு இருக்கும். இருக்கு.
வெட்டையிலன்னு சொன்னால் நீங்கள் ஒரு வருஷத்துலையும் பாவிக்கலாம் எந்த பூசணிக்காயும்.
ஓ ஓ பூசணிக்காயும் அங்கத்தை இன பூசணிக்காய் மாதிரி தான் கிடக்கு, பார்க்கவே ஆசையா இருக்கு.
ஆனால் குளிர்க்க வைக்கக்கூடாது. ம் ம்
ஆனா இங்க வேற சின்ன சின்ன கொக்கை இடம் ஒன்று சொல்லப்படுற பூச அதை கூட நீங்கள் தோட்டம் பூசணி தோட்டங்கள்ல வாங்கி வச்சீங்கன்னு சொன்னா விண்டருக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு அந்த பூசணிக்காயை வாங்கி வைக்கலாம். வெட்டிட்டா ரெண்டு மூணு நாள்ல சமைக்கணும். நாங்கள் அப்படியான சந்தர்ப்பத்தை பாவிக்கிறது. அங்க கொக்கையிட பூசணிக்காயை நல்ல சின்ன இவ்வளவு ரவுண்டா தான் இருக்கும்.
ம்
வெட்டினா ரெண்டு நாள் காய்ச்சா காணும். அது ஒரு ஆறு மாதத்துக்கு இருக்கும். அதை வாங்கி நீங்க பாவிக்கலாம். பாக்குறது ஆப்பிளும் பியர்ஸும் சேர்ந்து ரெண்டும் கலந்த பழம். இதை இங்கே நாசி பியர்னன் என்று சொல்லப்படுறது. பச்சை தண்ணி தன்மையா இருக்கும். அந்த சில பேர் ஆப்பிள் என்று சொன்னா சாப்பிட இயலாது, பல்லு கூசும் என்று சொல்லுவார்கள். இது அப்படி இல்லை. பிய பியர்ஸும் கலந்துருக்கிறபடிக்கினால நல்ல பச்சை தண்ணியா ஆஹ் கடிக்க நல்ல தண்ணி தன்மையாயும் கறக்கு முறக்கண்டு டேஸ்டாயே இருக்கும். இது இது வைக்கிறது நாங்கள் குறைவு, கூட இஞ்சத்தையாக்கள் தான் அது வைப்பினோம். இப்போ நாங்கள் எங்களோட தமிழ் மன்ற தோட்டத்துக்கே வந்துட்டோம். இதுல வாழை மரத்தை வாழை மரத்தை கேட்டிருந்தீங்க, எப்படி வாழை மரம் விண்டருக்கு பாதுகாக்கிறேன்னு சொல்லி. ஆனா நாங்கள் எந்த மாதம் சுரேஷ் நீங்கள் இந்த வாழைய விண்டர் வர்ற நேரம் வந்து பாதுகாக்கிற நீங்கள் வலிக்கிற நீங்கள்
அதாவது நவம்பர் மாதம் நவம்பர் மாதம் பாதுகாக்கலாம்.
ஆ
காரணம் வந்து குளிர் மைனஸுக்கு போயிருக்கும் போது நாங்கள் செய்வோம். கிட்டத்தட்ட நாங்கள் நவம்பர் மாதம் நம்மளா வெட்டி பா கார்த்திகை மாதம் நீங்கள் வெட்டி கட்டி மற்றது புல்லுகள் இருந்தால் அள்ளி அடியில் போட்டுட்டு, இல்லாட்டிக்கு இந்த மரத்தூள்கள் எல்லாம் சுற்றி வர போட்டுட்டு கிண்டி சுற்றி வர போட்டிங்கன்னா வேற தாக்காது.
கார்த்திகை மாதம் ம் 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 ஆ ஆ
இப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோ அந்த கெட்டு வரும் அதோட வெட்டி போட்டு மட்டையால் கட்டி போட்டு பெரிய மொத்த மட்டையால் சுற்றி வர கட்டி போட்டு அதுக்கப்புறம் பொலித்தீன் இதால் பெரிய மொத்த பொலித்தீன் மெல்லிய கிடைக்கிறது ஃபுல்லாக மூடி கட்டி போட்டு விட்டீங்கன்னு சொன்னால் அப்படியே குளிர் தாக்காது.
ஆ ஆ ஆ ஆ
குளிர் தாக்கக்கூடாது. ஏன்னா ம மைனஸுக்கு போயிருக்கும் போது நீங்கள் செய்வோம்.
செய்யணும்.
மைனஸுக்கு போனால் அப்புறம் நீங்கள் செய்யணும். அது எந்த விதமான பிரயோசனம்
ஒரு சிலர் சொல்லி இருந்துச்சுன்னா அந்த இலியல் இருக்கல்லோ, இலியலை வெட்டாம அதை மடிச்சு விட சொல்லி ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு முறையா அதை பாவிக்கணும்.
ஓ இருக்கலாம், அதுவும் நல்ல விஷயம். ஏன்னு சொன்னால் அந்த மடிச்சு விட்டீங்கன்னா அந்த குளிர் வந்து தாக்காது என்ன.
ஓ ஓ
அப்போ நீங்கள் மடிச்சு விட்றது அதுவும் நல்ல விஷயம். ஏன்னு சொன்னால் காஞ்சி போயிருந்தானே, அப்போ நீங்கள் வெட்டி அப்படியே வச்சு போட்டு பல இதால் இங்கே தண்ணி போட்டு சுற்றி ஒரு கட்டணும்.
ஆ ஆ ம்
எப்படி இருந்தாலும் அந்த மைனஸ் தாக்கம் நீங்கள் பொழுத்தினாலே ஏதோ மட்டை வச்சு தாக்கினா நேராக பார்த்தேன்.
ஆ ஆ
ஒரு ஜேமங்காரன் முதல் முதல் செய்யக்க நான் நேரடியாக பார்த்தா அப்புறம் அதை நான் தொடர்ந்து இங்கே செய்யணும் இருக்கேன்.
ஆ
இல்லாட்டிக்கு அவன் ஒரு ரோட்டு கரை விடாமல் வச்ச அந்த வாழை மரம் ஜேமங்காரன்.
ஆ
அப்போ வைக்க எனக்கே ஆச்சரியம் என்ன, நாம வாழை வாழை தெரியாமல் அவன் ஜேமங்காரனோட வச்சுட்டு ஒரு பத்து பதினஞ்சு வாழை மரம் உருட்டியாக இருக்கும் என்ன. சுற்றி வர அதை சுற்றி வர வெட்டி மரத்தூள் போட்டு அதை அந்த மட்டத்தில் வெட்டி அதுக்கு பிறகு மட்டையால் கட்டி வடிவாக அதுக்கு பிறகு பொழுத்தினால் ஓ ஓ ம்
ஆ ஆ ஓமாம். இப்போ நாங்கள் பொலித்தீன் எல்லாம் பாவிக்கிறோம். அதாவது துவாரமுள்ள பொலித்தீன் அப்படின்ண்டு. இதுக்கு முதல் எடுத்த தோட்டம் ரைனேலி எடுத்திருந்த அவர் சொன்னார், அவர் ஒரு மரம் ஒரு அடி நட்டு அந்த அடியில இருந்து ஒவ்வொன்றா பிடுங்கி பிடுங்கி நட்டு ஒரு கரைக்கு அப்படியே அரைவாசிக்கு மேல வந்துட்டார். அதாவது ஃபுல்லா இதுண்டு போறோம்.
ஓ நான் பார்த்தேன், நான் ரெண்டே தான் பார்த்தேன் பெரிய ஓ
அப்போ அதுவும் மற்றது நல்ல தடிச்சு அடி நல்ல ஒரு வைரமாயும் இருக்குது.
இருக்கும். ஏன்னு சொன்னால் நீங்கள் ஒரு மரத்தை விடும்போது அதுல வந்து வேர்கள் வந்து ஒரு மரத்தில் நிற்கும், அங்கால ப படலாம்.
ஓ ஆ
நீங்கள் ஏன் இலங்கையில் கூட பார்த்தீங்கன்னா வாழை மரம் வந்து ஒரு மரம் தான் நிற்கும், மற்றதெல்லாம் வெட்டிடும்.
ம் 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 ஆ வாழைக்கு போகும்.
ஏன்னா அதுக்கு வாழை குலை வரும், அந்த அதில் முழு இதுவும் வாழைக்கு போகும், வாழைப்பழம் அந்த காய்க்கு போகும்.
மற்றது வெங்காய தூசு போட்டிருக்கிறார். மற்றது மரத்தூள் வாங்கி போடுறார். மரம் அரிஞ்ச தூள் இருக்குல்ல, அது கூடுதலா குளிர் பிடிக்காது, அதாவது குளிர் தாக்காது, ஈரமா வச்சிருக்கும் என்று சொல்லி இதன்றார்.
யா அதை தான் போ ம் அது நிச்சயம்.
அதை விண்டருக்கு விண்டருக்கு அதை போட்டால் நல்லதுன்னு சொல்லி சொல்லப்படுது.
ஓ நிச்சயமா அது வந்து மரத்தூள் வந்து நல்ல சாமான்.
ஓ ஓ
என்னது கூடுதலான ஆட்கள் எங்களுக்கு புல் இருக்கிறபடியாக நாங்கள் வெட்டி போடுறோம் என்ன புல்லுகள்.
ஆ
சில பேர் புல் இல்லாத ஆட்கள் மரத்தில் வண்டி போட்டிங்கண்டா கண்டி போட்டு பாதுகாப்பாக இருக்கும்.
மற்றது அதாவது காஞ்ச சருகுகள் சேர்த்து அதையும் போடலாம்.
எல்லாம் போடலாம். போட்டு நீங்கள் மட்டையை பிடிச்சது கட்டினா என்ன மைனஸ் பத்துக்கு மேலே பத்து அஞ்சு வந்தாலே சரி பழுதா போயிடும் என்ன.
ம் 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 ம்
ஏன்னா இந்த வாழை அப்படி தான் நடந்த மூன்று வாழையும் ஒருடைய மைனஸை விட்டுட்டேன் மூன்று நாள் பத்து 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 மைனஸ் என்ன அது வாழை அடியோட பழுதா போய் திரும்ப ஸ்டார்ட்லேருந்து தான் பெறும் என்ன.
ஆ ஆ
அது இன்றைக்கு வரைக்கும் ஒரு வாழையோட நிற்குது.
ஆ ஆ
ஏன்னா அடிக்கையில் ப குளிர் தாக்கிட்டு.
தாக்கிடுது. அதாவது ஒரு அன்பர் சுவீடன்ல இருந்து கேட்டார், அங்க குளிர் கூட எப்படி இதை பாதுகாக்கிறீங்கன்றதை விளக்கமா சொல்ல சொல்லி, நாங்கள் இந்த முறை அதாவது கார்த்திகை மாதம் இப்ப சுரேஷ் சொல்லியிருந்தார் கார்த்திகை மாதம் தான் இதுகளை பக்குவப்படுத்துறான்ட்டு விண்டருக்கு ஏற்ற மாதிரி.
ம்
அந்த நேரம் நாங்கள் இன்னொரு காணொளியில அதை நாங்கள் எடுத்து உங்களுக்கு எப்படி அதை பாகுபடுத்துறார் என்று சொல்றதை விளக்கமா எடுத்து போடுவோம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பாகுபடுத்தினோம். ஒரு ஆள் கார்ட்போர்ட் மட்டையை வச்சு உள்ளுக்க சருகு போட்டு அவர் வேறு ஒரு விதமா, இன்னொரு ஆள் பொழுத்தினால சுத்தி அடியெல்லாம் புல்லு வெட்டின புல்லு போட்டு ஒரு மாதிரி, இன்னொரு ஆள் இந்த மர தூளுகள் வெட்டி இதண்டு அதையே சேர்த்து சேர்த்து குமிச்சு போட்டுக்கொண்டே இருக்கினோம். அந்த அடி அவ்வளவு நல்ல இதா வச்சிருக்கிறதுக்கு குளிர் போகாத மாதிரி.
பட் நீ
மற்றது உயர்த்தியும் கொஞ்சம் உயர்த்தி அடைப்பா அடைச்சு.
நீங்கள் இந்த ஜெர்மனை பொறுத்தவரை சம்மருக்கு வந்து சம்மருக்கு வந்து வெயில் காலத்தில் வந்து மழைத்தன்மை குறைவு, அப்போ காஞ்சி போயிடும்.
ஆ
அப்போ நீங்கள் எவ்வளோத்துக்கு எந்த தோட்டம் புழு என்ன பூத்தோட்டமோ இல்லாட்டி மரத்து இந்த பழங்கள் உள்ள தோட்டமோ சுற்றி வர நீங்கள் மரத்தூளை போட்டீங்கன்னு சொன்னால் ஈரழிப்பு தன்மையை வச்சிருக்கு.
ஆ ம்
மரத்தூள் வந்து எப்பயும் வந்து காய விடாது நிலத்தை. அப்போ எங்களுக்கு நல்ல வடிவாக வரும்.
ஆ ஆ ஓ, அது பெரிய காசும் இல்லை உண்மையில.
என்ன குளிரையும் இழுக்க மற்ற குளிரையும் இறங்க விடாது என்ன.
அப் ஓ ஓ அதாவது நீங்க குளிர் நாடு ஆக கூடிய இடங்கள்ல இருக்கிற நீங்கள் அந்த மரத்தூளை அடியில போட்டீங்கன்னு சொன்னா இன்னும் கூடின பாதுகாப்பா இருக்கும்.
அப்போ மரத்தூள் வந்து நல்ல விஷயம்.
இப்ப நாங்க பாக்குறது பொன்னாங்கானி கீரை. இந்த பொன்னாங்கானி கீரையை பற்றி முதல் வீடியோவிலேன்னு சொல்லி இருந்தேன். பாருங்க என்ன மாதிரி, அதாவது கிள்ளி கிள்ளி விட விட அது வந்து கொண்டிருக்குது. அதுக்கு ஒரு அன்பர் சொன்னார், இது விண்டர் காலத்துல அதுல வர்ற பூக்களை விட்டா அந்த பூக்கள் கொட்டுண்டு அடுத்த விண்டர் கழிஞ்சு சமர் வரையக்கில்ல தண்டை பாட்டுல வெறும் அது பட்டு போகாதண்டு. ஆனா நானும் அப்படித்தான்.
அதுக்கிடையில் மற்ற புளிக்கீரையும் வருது இதுக்குள்ளே என்ன அதுக்கு வேறு என்ன பேர் உண்டு புளிக்கீரை, பசலிக்கீரை.
ஓ, புளி புளிக்கீரையும் பசலிக்கீரை பசலிக்கீரையும் இருக்குது, இதுக்குள்ள இருக்குது.
இப்போ அது வந்து பச பசலிக்கீரை வந்து இது பண்ணுது.
ஓ, அதுவும் தண்டை பாட்டிலேயே நிறைய பூ வந்ததுண்டா கொட்டி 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 அதுவும் பரவி வந்து கொண்டே இருக்கும்.
அதை
இப்ப இதுல நீங்க பாக்குறது கற்பூரவள்ளியில. ஆனா பாருங்க, ஆஹ் நெல்லை தடிச்சு நெல்லை பெரிய இலையா வந்திருக்குது. சுரேஷ், இதை நீங்க விண்டருக்கு அப்படி பாதுகாக்கிறீங்க, இப்படியே நிக்குமா வழியில?
ஏன்னா விண்டருக்கு பழுதா போயிடும், எல்லாம் காஞ்சி அப்படி இது ஒன்றும் இல்லாமல் போயிடும்.
ஓ
நான் ஒரு வருஷம் என்னென்னா வீட்டுக்குள்ள உருவாக்கி கொண்டு வந்து வைக்கிறது.
ஆ ஆ
எந்த வீட்லேயும் வச்சுக்கிறேன். வழியால் வழியால் மைனஸுக்கு போகும் வரையும் வந்த அப்புறம் எல்லாம் அழுகி போயிடும்.
ஆ இதை நீங்கள் அதுக்கு முதல்ல விண்டர் வரவுக்கு முன்னே வெட்டி கிளாஸ்லயோ அப்படி அதுக்குள்ள தண்ணி வச்சு உள்ளுக்க விண்டருக்குள்ள
வச்சு தண்ணி வச்சு வேர் வந்த பிறகு நான் நட்டு வீட்டுக்குள்ளே வைப்பேன். வீட்டுக்குள்ளே வச்சு திரும்ப அடுத்த முறை
வீட்டுக்குள்ளேயே வைப்பீங்க. பிறகு அடுத்த சம்மருக்கு கொண்டு வந்து வெளியில நடுவீங்க.
சரி அதை வீட்டுக்குள்ளே வச்சு அது மேலே மேலே அதுலேருந்து வட்டி தண்ணிக்கு வச்சு பிப்ரவரி மார்ச்சில் வந்து அதை கொண்டு வந்து நட்டால் தண்டை வரல வேர் வந்த அப்புறம் நட்டு விட்டால் தண்ணி
ஆ ஆ தண்டை பாட்டில் வரும். ம் ம் என்னென்னத்துக்கெல்லாம் இந்த கற்பூரவள்ளியில பாவிக்கிறீங்க?
கேள்விப்பட்டிருக்கோம். தடுமலுக்கு மருந்து சுடு தண்ணியை விட்டுட்டு உடைச்சி விட்டு பார்க்கலாம்.
ம் ம்
ஒரு சிலர் வந்து போட்டு சமைச்சு சாப்பிடணும், இந்த கேரட் லீவ்ஸ் அதோட சாப்பிடணும், சம்பளம் இருக்கிற.
ம் அதுகளோட சம்பள போடேக்க சின்னனா வெட்டி வெட்டி.
ஆனால் நல்ல பிரியோசமான சாம விஷயம்.
ஓ,
ஆனால் பல பேருக்கு அதை பிரியோசப்பட்டது என்ன மாதிரி தெரியவே இல்லை.
தெரிகிற இல்லை, உண்மைதான்.
அதை தான் முக்கியமான பிரச்சனை.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயம். ஏன்னா மெடி மருந்து சம்பந்தமான மரம் என்ன நம்ம ஊர்ல எல்லாம் இதெல்லாம் எங்களோட முன்னோர்கள் எல்லாம் இப்படி பயன்படுத்தி இருப்பார்கள்.
ஆ ஆ நான் என்ன செய்கிற சொல்லுவினம், சம்பல் அரைக்கிறது. அதாவது நாங்கள் சம்பல் அரைக்கிறோம், ஒரு தடவை சட்னி என்று சொல்லுவீங்க. அதுக்குள்ள இந்த இலிய வடிவா கழுவி போட்டு அது போட்டு சமைப்பேன். இல்லை என்று சொன்னால் அந்த கரட் சம்பல் போடேக்கில்ல, தக்காளி பழ சம்பல் போடேக்கில்ல, இதை தூள் தூளாக வெட்டி அதையும் போடுவேன்.
இதுல எங்கட மன்றத்தால தோட்டத்துக்குள்ள கோழி ஆசை நிக்குது பாருங்க. எவ்வளவு வடிவாயும் நல்ல மொத்தமாயும் இருக்குது. அஹ் நிறைய, அதாவது இலையில் விட அந்த பூ இதுலதான் பூ தான் நிறையவே வந்திருக்குது. நல்ல வடிவாயும் இருக்குது. இங்கதான் இருக்குது. நான் மற்ற தோட்டங்கள்லாம் காணவே இல்லை. சுரேஷ், இது எங்க இருந்து கொண்டு வந்து உருவாக்கினீங்க?
இயற்கையாகவே வந்தது. எனக்கு நிறைய வந்தது.
தண்ணி தன் ஆ
என்ன நிறைய வந்து நான் மற்றெல்லாம் பிடிங்கி எறிஞ்சிருவேன். ஒரு சில மரங்களை மட்டும் விடுவேன். நிறைய இருக்கும். போன போன வருஷம் அந்த பக்கம் கொஞ்சமாக வந்தது, அதில் ஃபுல்லாக அழிச்சிட்டு இந்த பக்கம் அது அந்த இதில் விழுந்த அந்த விதைகள் திரும்ப திரும்ப திரும்ப
ஆ ஆ ஆ ஓ, தண்டவாட்டில் பிறகு முளைக்கும். ஆ, அப்ப இதுதான் விதை. இந்த பூ கொட்டுண்டு இதுல வரும்.
இதை பூ கொண்டு போட்டு
Okay okay. தன்பட்டு இங்க வந்து கொட்டுண்டதுலயே அது முளைச்சு வந்தது.
விழுந்துட்டுது. நான் அதை பாவிச்சு நான் அப்படியே
அது இன்னும் இந்த இடங்கள்லயும் இதுவும் தண்டவாட்டிலேயே இது இந்த இடங்கள்லயே முளைச்சது.
எல்லாம் தானே எல்லாம் முளைச்சு முளைச்சு.
ஓகே ஓகே, அது வடிவாயே இருக்குது. என்ன அது நீங்க பாக்குறது அத்தி மரம்.
ம் ம்
நான் நாளைக்கு இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் வேறு இடத்துல நிற்கிறது காட்டுவேன். இதுலயே ஒரு கே தான் வந்திருக்குது. இதுல ஒரு அன்பர் எழுதியிருந்தார், இந்த அத்தி மர இலை வறுக்கிறதாம் என்று சொல்லி.
ஆ ரைட்டு.
நான் இதுக்கு முதல் நாங்க வச்சிருக்கேக்குள்ள இந்த அத்தி கே வந்த போது பழுக்க லேட் ஆயிட்டது. நாலஞ்சு கே அதை கத்தரிக்காய் போட்டு வெள்ளைக்கறியா வச்சிருந்தேன். பிள்ளைகளோ என்னுடைய கணவரோ வித்தியாசமே காணையில அவ சாப்பிட்டு நான் கத்தரிக்காய் வெள்ளைக்கறியோட நாலா வட்டி போட்டு வச்சு நான். அப்பதான் இந்த ஏதோ தோட்டத்துல பார்த்துட்டு தான் அன்பர் எழுதியிருந்தார், அக்கா இந்த இலை நீங்க வறுக்கலாம், காய் சாப்பிடலாம், இலை வறுக்கலாம் என்று சொல்லி. இப்ப அதுக்கப்புறம் தான் நான் இதை என்னென்று வறுத்து பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன் எப்படி இருக்கண்டு. ஆனா மற்றவை நீங்க தெரிஞ்சால் அவர் அன்பர் சொல்றபடியா உண்மையா இருக்க வேணும். நீங்க இந்த நல்ல பிஞ்சிலியா எடுத்தால் வறுக்கலாம், வறுத்து சாப்பிட்டு பாருங்கோ.
மற்றது நான் அன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் ஜெர்மன் இதில்.
ஓ
இந்த அத்திப்பழம் இதில் ஒன்றே ஒன்று வந்து இந்த அத்திப்பழம் பெற இடத்துல இந்த துளிர் வரும்.
ம் ஓ
அந்த துளிரை முறிச்சு விடணும்.
ஆ
ஏண்டா இது வந்து விண்டருக்கு தான் பெறுது இந்த அத்தி.
ஓ ஓ
ஒரு சில அத்தி வரும் ஜூன் ஜூலை எல்லாம் பெறதும் இருக்கு என்ன.
ஓ ஓ
அப்போ நான் இன்றைக்கு இதை முறிச்சு விட்டுருக்கிறேன், பாப்போம் குளிர் இது எந்த பெருசாக வருதுன்னு சரி.
ஆ பெருக்குதண்டு. ஆ, இது பெருக்கிறதுக்காக.
ஏண்டா ஓ பெருக்கிறது ஏண்டா கெட்டு இதுக்கு நேரம் இருந்தேன்னா அதுக்கு போயிடும் சத்தம் முழுதும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ இதுக்கு குறைவாயிரும். அப்படித்தான் அன்றைக்கு வீடியோவில் காட்டினவர் என்ன மாதிரின்னு. பின்ன அதுக்கப்புறம் இன்றைக்கு செய்திருக்கிறேன்னு பார்ப்போம் என்ன மாதிரி
பார்க்கண்ட. அதாவது முதல் இந்த அத்திமரம் சமர் வரைக்குள்ள முதல் காய் தான் வருவர். அதாவது ஒரு இலை நெட்டுக்கிடையிலையுமே ஒவ்வொரு ஒரு காய் நோமலா வரும்.
காய்கள் வரும். வீட்டில் இருந்து அப்படி தான் வந்தது. என்ன இலை விதைக்கும் போது காய் வந்துட்டு இலை வரும்.
ஆ ஓ காய் வந்து பிறகுதான் இலை வரும். அப்ப நீங்கள் அப்படி வேலைக்கு வந்துட்டுதுன்னு சொன்ன மரம் காய் பழுத்துடும்.
ம்
அதை பிந்தி வர்றத அட வர்றபடியினால தான் பிஞ்சாயிருக்குது. அப்ப நீங்கள் அதை கறிக்குள்ள வெள்ளைக்கறியோ போட்டு செய்யலாம். இலையும் விண்டருக்கெல்லாம் பழுதா போறது. நேரத்துக்கு அந்த இலையை நீங்கள் எடுத்து வறையா வறுக்கலாம். தேங்காய்ப்பு போட்டு கேரட் போட்டு வடிவா வறுத்து சாப்பிடலாம்.
ம்
இப்ப இப்ப நீங்க பாக்குறது இதுல பப்ரிக்கா, அதை எடுத்து லீக்ஸ் நிக்குது.
இந்த முறை இந்த இது இந்த முறை கொட்டியா இருக்கு அப்போ முழுக்க சரியா.
இது அதுதான் நல்லா ம் ஆ ஆ ஆ பிந்தி போச்சு என்ன.
இது என்ன பெரிய ஒரு மரம் தானே விட்டுருக்கு மரத்தை. இந்த வருது காஞ்சி என்ன
அதையொட்டு நடுவில் இருக்கிறது நோமல் பூசணிக்காய். இதுக்குமே இப்போ இனி விண்டர் வருதுன்னு சொல்லி சொன்னா இந்த குருத்துகளை எடுத்து நீங்க வறுக்கலாம். அதாவது இதுல இந்த குருத்தோட இப்படி முறிச்சிங்கன்னு சொன்னால் இங்க முறிச்சு இதை கட் பண்ணினா தான் இருக்கிற ஓ, இருக்கு.
இங்கே பார்த்தீங்களா இதுக்குள்ள இருக்குது ரெண்டு கணக்கு.
ஓ, இருக்கிற கேப் இருக்கும் இல்லையா சுரேஷ்?
இங்கே இதுக்குள்ள கணக்கு இருக்குது.
ஓ ஆ ஆ இருக்குது.
துபாய் பூசணிக்காய் ஒரு ஆறு ஏழு கிட்ட இருக்குது. கிட்டத்தட்ட அந்த அதுலேயே ஒன்று இருக்குது பெரிய பூசணிக்காய்.
ஆ ஆ வெட்டா வரும்.
அது விட்டா வரும். யா,
இங்காலே மூமம் இங்க பாருங்க இப்படி.
எல்லாம் இந்த மாதம் முடிய வார மாதம் தான் பூசணிக்காய் பிடுங்கணும். ஏன்னா பச்சை தன்மையாக இருக்குது.
ஆ
என்ன தோல் வந்து கறக்கும், ப்ரௌனாக போகும்.
ஓ, இங்க பாருங்க, இந்த பூசணிக்காயும் இன்னும் கொஞ்சம் விடணுமென்று சொல்லி சொல்றார். மற்றது துபாய் பூசணிக்காயும் விடக்கிட இருக்குது. இங்க பாருங்க, இதுக்குள்ளேயும் இந்த இருக்குது. கொஞ்சம் முத்தினால் ஒரு அஞ்சாறு மாதம் இதை விண்டருக்கு வச்சிருக்கலாம். நீங்க அவசரப்பட்டு
ஏன்னு சொன்னால் அவசரப்பட்டு பிடிங்கணும்னா கறியை உடனே சமைச்சிருவோம். மற்ற டேஸ்ட்டும் இருக்கா.
ஆ நேர் ஓ நல்லா முத்த விட்டுட்டு பிடிங்கினா அஞ்சு ஆறு மாதம் வடிவா இருக்கும், பழுதாகாது. நீங்க நேரத்துக்கு இதண்டால் வேலைக்கு அது குளிர்காலங்கள்ல ஈரலிப்பு பிடிச்சி பழுதாயிடும். இதுல இந்த சிவத்த கோவா எப்படி விதை வாங்கினீங்களா என்ன மாதிரி?
ஏன்னா அதுக்குள்ள நீ இல்லை மரமாக வேண்டி கொண்டு நட்டினான். ஒன்பது ஒன்பது மரம் ஒரடியாக இருக்கும்.
மரமா? ஓ ஓ
அப்படி கொண்டு தண்ணி தட்டினேன். இங்கே கூடுதலாக சின்ன கறி இந்த நத்தை அடித்து பழுதா போயிட்டு அந்த அதுக்கு மட்டும் டிஷ் போட்டபடியாக அது மட்டும் தப்பிட்டுது.
பழுதா போயிட்டுது என்ன? ஓ ஆ மற்றது ஓ ஓ ஓ
அதுக்கு சினைக்கு நேராதபடியாக அது மட்டும் வடிவாக வருது. இந்த இதுவும் ஒன்று வடிவாக வருது. மற்ற இது வந்து எல்லாம் உள்ளுக்கு எல்லாம் போயிட்டு சில களி
சில பேர் அந்த ஒரு கிண்ணம் வச்சுட்டு பியர் வாங்கி விடினமே நத்தி எல்லாம் அதுக்குள்ள வரும் என்று சொல்லியண்டு.
ஓமா மட்டும் நான் பார்த்தேன் கண்ணை இதில் பியர் மற்ற ஒரு டிஷ் வச்சு அதுக்குள்ள பழங்கள் மரக்கறியெல்லாம் போட்டுவிட்டு அதுக்குள்ளேயே வந்து நிற்கும் சின்ன.
ஆ ஆ ஆ செய்ய வேணுமோ?
அடுத்த முறை அதை தான் செய்ய போகிறோம். நடு இங்கே ஒரு ஒரு இடத்துலையும் வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஆ
அப்படின்னா ஒரு வச்சுட்டு மரக்கறி அதுகள் இலைகள் எல்லாம் போட்டு விட்டாலும் இருக்கிற சின்ன அதுக்குள்ள போய் நிற்கும்.
ஆ அதுக்குள்ள வந்து நின்றுமா? அதான் நான் சொன்னேன், பக்கத்து தோட்டத்துல உள்ள சினைக்கு எல்லாம் மிஞ்ச புறம் வந்ததல்லோன்னு சொல்லி.
தான் பார்த்தேன் இங்கே சரி அது கிட்ட இதுக்குள்ள
ஆனா அப்படி போகாட்டலாமான்ட்டு தான் சொல்லப்பட்டது.
யா அப்படித்தான்.
அதுல என்ன பதப்படுத்துவீங்க இப்ப?
இப்போ எல்லாம் முடிஞ்சிடும். இப்போ பப்ளிக் எல்லாம் பழுதா போயிடும்.
ஓ
மைனஸ் வந்தால் எல்லாம் பழுதா போயிடும். அப்புறம் அப்படியே விடுவோம்.
ஆ ஆ
விட்டுட்டு இலையெல்லாம் காஞ்ச அப்புறம் அப்படியே திருப்பி விடுற மாதிரி பிரட்டி.
கொத்தி பிரட்டி இதுகள் இதுகளெல்லாம் கொத்தி பிரட்டி.
யோ
மற்ற இதுக்குள்ள ஒரு புல்லு என்ன போட்டிருக்கிறீங்க? இது பசலை கண்டு வளர்க்குறீங்க?
இது ஒரு இதில் வேண்டி நான் கடையிலேருந்து வேண்டி முதல் முறையாக நான் போட்டிருக்கிறேன்.
ஓ முதல் முறையா இதுக்கு?
இது மரமாக வந்து இது பசலை பசலை திருப்பி நல்ல மரம் உயரமாக வளரும்.
ஓ
என்ன அரை மீட்டர் முக்கால் மீட்டருக்கு வளர்ந்து அது அப்படியே விண்டருக்கு காஞ்சு அப்படியே நாங்கள் அடுத்த முறை திருப்பி விட்டோம்னு சொன்னால் அது பசலை.
ஓ ஓ ஓ ஆ இதுக்குள்ள முளைக்கிறது இவ்வளவு தூரத்துக்கு வளரும் நினைக்கிறேன் நான் பசலைக்கு.
ஓ வளரும் வளரும் வளரும். யா
அது அப்படியே அடுத்த முறை இதன்றதுக்கு கொத்தி பிரட்டி இதெல்லாம் முள்ளுக்குள்ள தாழ் பட்டுடும், பசலையா வந்துடும்.
தாழ் ஏன்னா விண்டருக்கெல்லாம் காஞ்சு போயிடும். என்ன விண்டருக்கு வந்தால் மைனஸ் வந்தால் காஞ்சு எல்லாம் இந்த இந்த பாருங்க இது என்ன என்ன எங்களோட பூசணிக்காய் இலையிலும் அப்படித்தான் விண்டருக்கு வந்து அப்படியே காஞ்சி இதாக போயிடும்.
ம் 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 ஆ ஆ
அப்போ நாங்கள் திருப்பி விட்டோம்னு சொன்னால் அதுவும் பசலை தான்.
ஓ அதுக்குள்ளே அதுக்குள்ளேயே பசலையா வந்துடும்.
ம் அது கிட்டத்தட்ட நவம்பர் மாதத்தில் இவ்வளவு நவம்பர் அதான் கடைசியாக இங்கே.
இதாண்டு. ஆ ஆ இனி திடீரென்று குளிர் வந்துடும். இப்பவே ஒன்பதாவது மாதம் கடைசி ஆயிட்டுது.
யா இப்போ வார கிழமை நல்ல இது நல்ல கிளைமேட். அதுக்கு பிறகு திரும்ப ஏறிச்சுன்னு சொன்னால் ஒன்றும் செய்யலாம்.
ஆ ஆ இதாண்டு வந்துடும்.
பழுதா இந்த பப்ரிக்காயெல்லாம் இப்போ எப்படி என்ன கணக்கு பழுதா போயிடும் குளிருக்கு என்ன அப்படி தான் பார்த்து பெருசுகளை பிடுங்குறோம்.
ம் ஆ ஆ பெருசு.
சின்னதுகள் வருது.
ம் ம் இவ்வளோ நேரம் நான் வீடியோ பார்த்துருப்பீங்க, இந்த காணொளி பார்த்துருப்பீங்கள்.
பூக்குது, காய்க்கு.
கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு ஓரளவுக்கு பதில் சொல்லி இருக்கின்றோம். இனி இந்த விண்டர் வரைக்குள்ள பதினோராம் மாதம், அதாவது கார்த்திகை மாதம் எப்படி வாழையை பாகுபடுத்துறது, தோட்டத்தை எப்படி இதன்றதுன்று சொல்லி அடுத்தடுத்த இனி வரும் காணொலிகள்ல நாங்கள் அதை காட்டுவோம். என்ன சுரேஷ்?
யா, நிச்சயமாக அதை திரும்ப நான் காட்டுவேன். அடுத்த முறை உங்களுக்கு சில வேளையில் ஆரம்ப காலத்திலே காட்டுவேன், எப்படி தோட்டத்தை உருவாக்குறோம், பதப்படுத்தி எப்படி அன்ப வைக்கிறத எப்படின்னு சொல்லி என்னென்ன வைக்கலாம் நேரத்தோட.
உருவாக்குறது எப்படி பதப்படுத்தி எடுக்கிறது. ம் ஆ
ஏன்னு சொன்னால் இங்கே குளிர்காலத்தில் மேய்க்கு மாய்க்கு பிறகு தான் வைக்கலாம். என்ன வைகாசி வைகாசி மாதத்துக்கு பிறகு தான் நாங்கள் வைக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ம் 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 ஓ, ஏன்னா அந்த நாலாம் மாதம் திடீரெண்டு வெயில் அரிக்கும்.
அதுக்கு மேலே வைக்கலாம். குளிர் வந்து சந்தனா
வெயில் அரிச்சோடனே நாங்கள் விளங்குறையில டக்குண்டு கொண்டு போய் வெளியில வச்சோடனே, அதாவது ஒரு பூசணியோ மிளகாயிலோ டக்குண்டு குளிர் வந்தோடனே பழுதாயிடும்.
அடுத்த நிமிஷம் குளிர் வரும். குளிர் வந்தால் பழம்
ஒரு கிழமை நல்ல வெயில் அரிக்கும், அடுத்த கிழமை திடீரெண்டு சினோ கொட்டிடும். அப்போ அந்த நாலாம் மாதம் ரெண்டும் கட்ட வெதரண்டு சொல்றது. அஞ்சாம் மாதம் தான் சரியான முறையில கொண்டு வந்து பயிர்களை வெளியில வைக்க வேணும்.
இப்போ நேரத்தோட வைக்கலாம்.
ஆனா வெங்காயம் மட்டும் நேரத்துக்கே மூன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் வைக்கணும். அப்படி வைக்கலாம்.
வெங்காயம், உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு வெங்காயம், மற்றது கோவாய் வகையெல்லாம் வைக்கலாம் இல்லையா?
உருளைக்கிழங்கு வைக்கலாம், மூன்றாம் மாதமே வைக்கலாம்.
ஓ, வச்சு போட்டு நாங்கள் மேலால் பொழுத்தின் மாதிரி வந்து மூடி விடணும்.
பொலித்தீன் மூடி ஆ
ஏன்னு சொன்னால் அப்போ தான் அந்த குளிர் தாக்காது, என்ன தாக்காமல் வரும், கெரியனும் வரும்.
தாக்காம வரும். ஆ மற்றது இந்த செடிகள், அதாவது கத்தரி, மிளகாய், அதெல்லாம் அஞ்சாம் மாதம்.
மீண்டும் விடணும். அதெல்லாம் வந்து மேய்க்கு அது வைகாசி
பூசணி கொடி, என்ன கொடிகள் செடிகள் இதுகளெல்லாம் அஞ்சாம் மாதம் தொடங்க
யா ம் எல்லாமே நல்ல வெயில் வந்து நிலம் நல்ல ஒரு நிலைமைக்கு வந்த அப்புறம் தான் வைக்கும்.
நல்ல ஒரு கணக்கான ஒரு சூட்டு இதுக்கு வேற செய்யலாம்.
இங்கே அன்றைக்கு நடிச்ச காத்தோடையே எல்லாத்தையும் கிழிச்சு விட்டுட்டு.
ஆ இவ்வளவு நேரமும் அதான் இப்போ உங்களுக்கு நிறையவே நிறைய வேண்டு சொல்லி என்றில்லை, எங்களுக்கு தெரிந்ததை உங்களுக்கு பகிர்ந்திருக்கின்றோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம், நன்றி, வணக்கம், சந்தோஷம், வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.